இந்திய மாணவர்களின் கனவு நாடாக அமெரிக்கா இருந்தது. ஆனால் புதிய விதிமுறைகள் அந்த கனவுக்கு தடையாக மாறப்போகின்றன என்று எச்சரிக்கிறது குளோபல் டிரேட் ரிசர்ச் நிறுவனம். டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் வெளியிட்ட புதிய வெளிநாட்டு மாணவர் சேர்க்கை வரம்பு திறமையான இந்திய இளைஞர்கள் அமெரிக்காவுக்குச் செல்லும் வாய்ப்பை குறைக்கப் போகிறது. இதுவரை அமெரிக்காவில் கல்வியும் வேலைவாய்ப்பும் பெறுவது இந்திய மாணவர்களுக்கு பெரிய வாய்ப்பு. ஆனால் இப்போது அந்த வாய்ப்புக்கு ஒரு தடை உருவாகியுள்ளது. அமெரிக்கா தற்போது மொத்த பல்கலைக்கழக மாணவர்களில் 15% பேர் மட்டுமே வெளிநாட்டவர்களாக இருக்கலாம் என்று முடிவு செய்துள்ளது. அதில் ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் அதிகபட்சம் 5% மாணவர்களுக்கு மட்டும் அனுமதி என்ற முடிவை எடுத்துள்ளது. அதாவது ஒரு பல்கலைக்கழகம் 1000 மாணவர்களை சேர்த்தால் அதில் 150 பேர் மட்டுமே வெளிநாட்டு மாணவர்களாக இருக்கலாம். அதில் இந்தியாவுக்கு கிடைப்பது 5% மட்டுமே. அதாவது வெறும் 50 இருக்கைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது அமெரிக்காவில் கல்வி கற்க விரும்பும் இந்திய மாணவர்களின் கனவை நெருக்கடிக்குள் தள்ளும் முடிவாக அமைந்துள்ளது.